தமிழக அரசியலில் சில தலைவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் அடையாளமாகவே மாறிவிடுவார்கள். அப்படிப்பட்டவர்களில் மிக முக்கியமானவர் anitha r radhakrishnan. Tiruchendur என்றாலே அனிதா ராதாகிருஷ்ணன் தான் என்ற பிம்பத்தை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் நிலைநிறுத்தி வருகிறார். அதிமுகவில் அமைச்சராக தொடங்கி இன்று திமுகவின் அமைச்சரவையில் ஒரு முக்கிய தூணாக விளங்கும் அவரது அரசியல் பயணம் சுவாரஸ்யமான திருப்பங்களையும் அதிரடி முடிவுகளையும் கொண்டது. அவரது அரசியல் வரலாறு, சாதனைகள் மற்றும் திருச்செந்தூரின் மக்களின் மனதை அவர் வென்ற விதம் பற்றி பார்க்கலாம். அனிதா ராதாகிருஷ்ணனின் அரசியல் வாழ்வு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக வலுவாக தொடங்கியது. தென் மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிமுகவை வலுப்படுத்தியதில் இவருக்கு பெரும் பங்கு உண்டு. முதன் முதலில் திருச்செந்தூர் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். இவருக்கு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஆகிய முக்கிய அமைச்சரவை பொறுப்புகளை வழங்கினார். அதிமுக ஆட்சியை இழந்த நிலையிலும் திருச்செந்தூர் தொகுதியில் தனது செல்வாக்கை நிரூபித்து மீண்டும் வெற்றி பெற்றார். இது அந்த தொகுதியில் அவரது பிடி எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை காட்டியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அனிதா ராதாகிருஷ்ணனின் அரசியல் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய புயல் வீசியது. கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி ஜூலை முப்பது இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் பல அரசியல்வாதிகள் தடுமாறுவார்கள். ஆனால் அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார்.